One step to success TNPSC academy Cuddalore. நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா BRICS அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ BRICS கூட்டமைப்பில் வந்து புதுசாக ஒரு 5 நாடுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணைச்சிருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த BRICS அமைப்பு அப்படின்றது நமக்கு சிலபஸில் இருக்குது. ஓகேவா? அதனால் ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக இதை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஓகேவா? இப்போ BRICS அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். BRICS அப்படின்னா அதோடைய லெட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Brazil, Russia, India, China, South Africa. ஓகேவா? இந்த கூட்டமைப்புக்கு பேர் தான் என்ன அப்படின்னா BRICS அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இந்த BRICS பற்றி வரலாற்று பின்னணி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல 2001ல, ஓகேவா, 2001ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணராக இருக்கக்கூடிய ஜிம் ஓ நீல் அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா ஆகிய 4 வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரங்கள்ல மிகப்பெரிய வளர்ந்து வரக்கூடிய நாடுகளை பிரிக் அப்படின்ற வார்த்தையை வந்து உருவாக்குறாரு. அதாவது இந்த கூட்டமைப்புக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேர் வச்சவர் யார் அப்படின்னா ஜிம் ஓ நீல் அப்படின்றவர் தான். ஓகேவா? அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணர். ஓகேவா? இப்போ இந்த அமைப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா 2006ல, ஓகேவா, இந்த பிரிக் வெளியுறவு அமைச்சர்களுடைய முதல் கூட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்குது. இப்போ இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரிக் அப்படின்றது முறைப்படுத்தப்படுது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா உருவாக்கப்படுது. ஓகேவா? அப்போ இதுல தென்னாப்பிரிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா 2010ல வந்து இணையறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இது என்னவா மாறுது அப்படின்னா அந்த எஸ் அப்படின்ற ஒரு லெட்டர் சேர்ந்திருக்கும், சவுத் ஆப்பிரிக்கா. ஓகேவா? BRICS அப்படின்னு மாறும். ஃபர்ஸ்ட் பிரிக் அப்படின்ற அமைப்பு 2006 வரைக்கும் இருந்திருக்கும். 2006க்கு அப்புறம் 2010ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 4 நாடுகள், ஓகேவா, யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா. ஓகேவா? இவங்களுடைய வெளியுறவு அமைச்சர்களுடைய மாநாடு நடக்குது. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர்த்துக்கிறாங்க. அப்ப 2010ல இந்த அமைப்பு எப்படியா மாறுது அப்படின்னா BRICS அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா மாறுது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 உச்சி மாநாட்டு வரைக்கும் இந்த அமைப்பு இந்த நிலையிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இருக்கு. ஓகேவா? இப்ப BRICS எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓகேவா, உலக மக்கள் தொகையில 41% வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த BRICS நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொள்றாங்க. ஓகேவா? மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 24%மும் உலகளாவிய வர்த்தகத்துல 16%மும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உலகின் 5 மிகப்பெரிய நாடுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகிர்ந்துக்கிறாங்க. அதனாலதான் இந்த BRICS அமைப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வலிமையான அமைப்பா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஐரோப்பிய யூனியன் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆதிக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐநா சபை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய G20 நாடுகள், இதெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால இந்த அமைப்பு அப்படின்றது தனியா உருவாக்கப்படுது. ஓகேவா? ஓகே. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய தலைமை.
இதனுடைய தலைமையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தலைமை பொறுப்பு எப்படி ஏற்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் சுழற்சி முறையில இந்த பிரிக்ஸ் அப்படின்ற ஆங்கில வார்த்தை இருக்குல்ல, அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாடும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைமை பொறுப்பை ஏற்பாங்க. இப்ப 2024 யார் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறா அப்படின்னா ரஷ்யா. ஓகேவா? ஓகே. 2021 பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு யார் தலைமை வகித்தாங்க அப்படின்னா இந்தியா. இது ஒரு கூடுதல் தகவலா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லாக்டவுன் போட்டதுனால இந்த பிரிக்ஸோடைய உச்சி மாநாடு வந்து நடக்காம இருந்துச்சு. ஓகேவா? இப்ப 15வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரொம்ப முக்கியமான மாநாடு. ஓகேவா? இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா பிரிக்ஸ் விரிவாக்கத்தை பத்தி ஒரு முக்கிய தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டு ஒப்புதல் வழங்கப்படுது. ஓகேவா? அப்போ இந்த 15வது உச்சி மாநாடு இருக்குல்ல, அது எங்க நடந்தது அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில ஜோஹன்பர்க்ஸ் அப்படின்ற நகரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நடந்தது. அப்ப அதுக்கு தலைமை யாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுடைய அதிபரா இருக்கக்கூடிய ராமபோசா. ஓகேவா? ராமபோசா அப்படின்றவர் தலைமை வகிச்சாரு. அப்போ அங்கதான் என்ன நடக்குது அப்படின்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பை விரிவாக்கம் செய்யலாம், கிட்டத்தட்ட 6 நாடுகளை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தீர்மானத்துக்கு ஒப்புதல் வந்து பெறப்பட்டது. ஓகேவா? இப்ப அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பிரிக்ஸோடைய 15வது உச்சி மாநாட்டை என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 நாடுகள் தான் இருந்தது. இதை 11ஆ மாத்துறதுக்கான முயற்சிகள் நடந்தது. ஆனா கடைசியில இப்போ என்னவா இருக்கு அப்படின்னா 10 நாடுகள் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு நாடு வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தங்களுடைய முடிவை திரும்ப பெற்றிருப்பாங்க. ஓகேவா? இந்த பிரிக்ஸ் அமைப்புல சேரக்கூடிய முடிவை திரும்ப பெற்ற நாடு எது அப்படின்னா அர்ஜென்டினா. அதை பின்னாடி பார்ப்போம். ஓகே, பாருங்க, எகிப்து, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எத்தியோப்பியா, அர்ஜென்டினா ஆகியவை பிரிக்ஸ் அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இணையறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 15வது உச்சி மாநாட்டுல தீர்மானம் மூலம் ஒப்புதல் வழங்கப்படுது. ஓகேவா? இப்போ இவங்க எல்லாமே முழு நேர உறுப்பினரா எப்ப மாறுவாங்க அப்படின்றதையும் அந்த 15வது உச்சி மாநாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. ஜனவரி 1, 2024 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்றதையும் இங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா 16வது உச்சி மாநாடு, ஓகேவா, எப்ப நடக்க போகுது அப்படின்னா ரஷ்யாவுடைய தலைமையில காசான் நகரத்துல அக்டோபர் மாதம் நடக்க போகுது. ஓகேவா? அப்போ பிரிக்ஸோடைய 16வது உச்சி மாநாடு எங்க நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ரஷ்யாவுடைய காசான் நகர்ல ரஷ்யா தான் அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைமை பொறுப்பு ஏற்கிறாங்க. இப்ப ரஷ்யாவுடைய அதிபர் அல்லது ஜனாதிபதி யார் அப்படின்னா விளாடிமிர் புதின் அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா? இப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரகம் ஆகிய 5 உறுப்பு நாடுகள் புதிதாக வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அப்ப இணையாத நாடு, ஓகேவா, நம்ம முதல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா 15வது உச்சி மாநாட்டுல அர்ஜென்டினா இணையறதா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா டிசம்பர்ல அதுல இருந்து விலக்கு பெறுறாங்க. ஓகேவா? அப்போ இந்த நிலையில பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருந்து அர்ஜென்டினா என்ன பண்ணும் அப்படின்னா இணையக்கூடிய அந்த முடிவை அந்த நாட்டினுடைய புதிய அதிபரா இருக்கக்கூடிய ஜேவியர் மிலாய் கடந்த வாரம், அதாவது டிசம்பர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்ப பெற்றிருப்பாரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது.
அப்போ இந்த அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா இந்த 16வது உச்சி மாநாட்டில் இதனுடைய கருப்பொருள் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா சமமான உலகளாவிய வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு பன்முகத்தன்மையை வலுப்படுத்துதல் என்ற கருப்பொருள் கீழே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யா இந்த 16வது உச்சி மாநாட்டை நடத்த போறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அதுல எந்தெந்த நாடுகள் இணைஞ்சது அப்படின்ட்டு கேட்பாங்க, அது ரொம்ப முக்கியமானது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இந்தியாவின் முதல் ISCC plus, ஓகேவா, ISCC+ அப்படின்ற ஒரு சான்றிதழை வந்து பெற்றிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய குஜராத்ல ஒரு ஆலை ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்பன் உமிழ்வை மொத்தமா குறைச்சிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன பண்றாங்கன்னா ISCC plus அப்படின்ற ஒரு சான்றிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? International sustainable and carbon certificate. ஓகேவா? இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய முழு விளக்கம். இந்த ISCC plus இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு சான்றிதழ். இது யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஓகேவா? இந்தியாவின் முதல் ISCC plus சான்றிதழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெற்றிருக்காங்க. அதுவும் குறிப்பா எங்க அப்படின்னா காந்தி நகர்ல இவங்களுக்கு ஒரு நிறுவனம் இருக்கு. அங்க வந்து கார்பன் உமிழ்வு முற்றிலும் குறைச்சிருக்காங்க, மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்காக இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உலக பிரெய்லி தினம். உலக பிரெய்லி தினம் எப்போ அப்படின்னா ஜனவரி 4, ரொம்ப முக்கியமான தினம். இது யாருடைய நினைவா கொண்டாடுறோம் அப்படின்னா லூயிஸ் பிரெய்லி. ஓகேவா? அவங்களுடைய நினைவா தான் என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பிரெய்லி தினம் அப்படின்றத நம்ம கொண்டாடுறோம். அடுத்ததான் ரொம்ப முக்கியமானவங்க நாடியா கால்வினோ. ஓகேவா? ஐரோப்பிய முதலீட்டு வங்கியின் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதி வந்து அவங்க பதவியேற்றிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஐரோப்பிய முதலீட்டு வங்கியினுடைய முதல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நாடியா கால்வினோ. அடுத்ததா இந்திய குடியரசுத் தலைவர். ஓகேவா? அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவை தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நியமித்திருக்கார். ஓகேவா? இது இந்த சட்டம் எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1987ல கொண்டு வந்திருப்பாங்க. தேசிய சட்ட சேவைகள் ஆணைய சட்டம் அப்படின்றது பாராளுமன்றத்துல கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநில அளவுல, மாவட்ட அளவுல, தொகுதி அளவுல சட்ட ஆணை பணிக்குழுன்னு ஒண்ணு உருவாக்கி மக்களிடையே சட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வும், மக்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டத்தை பத்தி அறியணும். ஒரு மக்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தை நாட முடியாத நிலையில இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பேராசிரியர் PR Kamboj இவருக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதன் விருது வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப 2024 ஓகேவா? எம் எஸ் சுவாமிநாதன் விருது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா PR Kamboj அப்படின்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. தொழிலாளரை தேடி மருத்துவ திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை தொடங்குறதுக்காக தமிழக அரசு வந்து ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க. இது இன்னும் ஒரு வாரத்துல தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவ திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. அதே மாதிரி இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தொழிலாளர்களை தேடி மருத்துவர்கள் சென்று அவங்களுக்கான அந்த பரிசோதனைகள் வந்து மேற்கொள்ள இருக்காங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து சென்னையில வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமையில வந்து மியூசிக், அதாவது சென்னை மியூசிக் அகாடமியினுடைய 17வது நடன விழா, ஓகேவா, நடந்தது. அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நிருத்திய கலாநிதி விருது அப்படின்ற ஒரு விருது வந்து கொடுக்கப்படுது. ஓகேவா? 2024 இந்த விருது யாருக்கு வழங்கப்படுது அப்படின்னா பாரம்பரிய நடன கலைஞரும் நடன அமைப்பாளருமான வசந்தா லட்சுமி நரசிம்மாச்சாரியா, ஓகேவா, அவங்களுக்கு வந்து இந்த விருதை கொடுக்குறாங்க. இந்த நிருத்திய கலாநிதி விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நடன கலைகள்ல சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விருது. இது மியூசிக் அகாடமி வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க இந்த விருது. ஓகேவா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், விராட் கோலிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டில் சிறந்த விளையாட்டு வீரர் விருது வந்து வென்றிருக்காரு. ஓகேவா? இந்த விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அமைப்பு கொடுக்குது அப்படின்னா புபிடி ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே. இந்த விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா விளையாட்டு துறையில, ஓகேவா, எல்லா விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆன்லைன்ல வந்து ஓட்டிங் பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ அதன் அடிப்படையில அர்ஜென்டினாவினுடைய லியோனோ மெர்சியை வீழ்த்தி என்ன பண்றாரு அப்படின்னா சிறந்த விளையாட்டு வீரராக விராட் கோலி வந்து தேர்வு செய்யப்படுகிறார் 2023க்கு. ஓகேவா? ஓகே. இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இதுல BRICS இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்.